வணக்கம். இன்றைய பதிவு, என்னோட ஒரு நண்பர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, சார், எண்ணம் போல் வாழ்க்கை என்ற ஒரு சொல் உள்ளது, அது பயமுறுத்தல் வார்த்தையா அல்லது ஒரு சாபமா என்று கேட்டார். இது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது நம்மளுடைய எண்ணங்களின் தீவிரத்தன்மையை பொறுத்து நமது வாழ்க்கை அமையும். அதாவது வெறும் கற்பனை நுனிப்புல் மேய்வது போல ஏதோ அன்றாட வாழ்க்கையை ஓட்டுவது வேறு என்று வேறு சிந்தனைகள் இல்லாமல் ஏதோ வேலை செய்கிறோம், வாழ்க்கை வாழ்கிறோம். ஒரு தீவிரத்தன்மை நமது வாழ்வில் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணங்களோ அல்லது நெகட்டிவான ஒரு எண்ணங்களோ, ஒருத்தரை கெடுக்கணும், ஒருத்தரை கொல்லணும், ஒருத்தர் இடத்தை திருடணும், கள்ள நோட்டு அடிக்கணும்னு எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஆழ் மனதில் ஒரு தீவிரத்தன்மை ஏற்படுத்தும் பொழுது, ஆழ்மனது என்பது குழந்தை மாதிரி, அதுக்கு பாம்பும் தெரியாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய தின்பண்டங்களும் தெரியாது. நாம் என்ன உள்ளே போடுறோமோ அது நடைமுறைக்கு வந்துடும். அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை, நல்ல எண்ணங்களை, பாசிட்டிவான எண்ணங்களை உள்ளே போட்டு நீங்கள் அதை பற்றி தீவிரத்தன்மை ஏற்படுத்தும் போது நிச்சயமாக அதற்கான வழி நடக்கும். நிறைய பேருக்கு எண்ணங்கள் பலவீனமாக இருக்குது. நான் யோசித்து பார்க்குறேன், கடவுளை கும்பிட்றேன், மற்றபடி போய் ஒரு குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன், எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒரு சிறு தூண்டுதல் தானே தவிர உங்களுடைய எண்ணங்களில் வைராக்கியம் இருக்கணும். இப்போது KFC chicken சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, துரித உணவகம். அதனுடைய ஓனர் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 65 வயசில் தான் அவருடைய ஒரு முன்னேற்றமே ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட நம்மளுக்கெல்லாம் 65 வயசுங்கும் போது ஓய்வு பெற்று இந்த உலகத்துலேயே இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது அவருக்கு 65 வயசில் உலகளாவிய ஒரு வியாபார நிறுவனத்தில் பெரிய அளவில் அவர் இன்றைக்கி முன்னணி பணக்காரராக இருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னு சொல்லி 83 வயசாச்சு. 83ல நம்ம நாட்டை பொறுத்தளவு சுடுகாட்டுக்கு போயிடணும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் எண்ணங்கள் தீவிரத்தன்மை இருக்கும். அது நல்லது கெட்டது பாவம் புண்ணியங்கிற நடைமுறைக்கு அப்பாற்பட்டது. எந்த வயதிலுமே சாதிக்கலாம். எண்ணங்களை நீங்கள் ரொம்ப இளமையாகவும் முறுக்கேறிய விதமாகவும் எனர்ஜியாகவும் நீங்கள் வச்சுக்கணும். ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஆமாம் அதையெல்லாம் செஞ்சால் மட்டும் நம்ம சாகாமல் இருக்கிறோமாங்கிற ஒரு அருமையான பழமொழியை போடுவாங்க. இதை சாப்பிட வேண்டாங்க, உடம்பு கெட்டுரும் அப்படின்னா, ஆமாம் நம்ம எவ்வளோ நாளைக்கு இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட உங்களை எல்லாம் நீங்கள் தள்ளி வச்சுக்கணும். எப்பவுமே மகிழ்ச்சியான மனதை வச்சுக்குங்க. மனதில் ஒரு லட்சியம் கண்டிப்பாக இருக்கணும். அந்த முயற்சியிலேயே நம்ம செத்துட்டால் கூட பரவாயில்ல, முயற்சி செஞ்சோம் வெற்றி பெற்றது, அது தோல்வி ஆனாலும் பரவாயில்ல, அந்த முயற்சியில் செத்துடணும். அரசியல், சினிமா, விளையாட்டு.